ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஜெனி. என்னுடைய வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்னதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்று நான் யாரை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய தலைவரோட பிறந்த நாள் இன்னைக்கு. அவரை பத்தி தாங்க நான் இன்னைக்கு பேச போறேன். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்று மிகப்பெரிய காமராஜரோட பிறந்த நாள் தாங்க இன்னைக்கு. நம்ம நாட்டிற்கு 9 வருடங்கள் முதலமைச்சராக நிலையாக இருந்தவர் இவர் மாத்திரமே. இவர் பெரிய அறிஞரோ தலைவரோ அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மிகப்பெரிய ஒரு மனிதராக, நல்ல மனிதராக இந்த நாட்டுக்கு வந்து முதலமைச்சராக இருந்திருக்கிறாருங்க. இவர் முதலமைச்சராக இருந்த போது திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ஒரு கூட்டம் முடிஞ்சு இவர் கார்ல போகும்போது, அந்த கார் போய்கிட்டே இருக்கும்போது ரயில் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்டவாளம் போட்டுறாங்கங்க. அங்க கேட்டு வந்து போட்டுறாங்க. இதை பார்த்து அந்த அதிகாரி, யார் வர்றது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாருங்க. ஏன் நீ என்ன வந்து கொல்ல பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி போயிட்டு திட்டுறாருங்க. அவருடைய வேலையை வந்து அவர் கரெக்டா பாக்குறாரு, உன்னுடைய வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரியை வந்து திட்டுறாருங்க. அந்த ரயில் போன உடனே இந்த கார் வந்து புறப்படுது. புறப்பட விடல, நிப்பாட்டிட்டு அந்த கேட்டு சாத்துன அவர்கிட்ட போயிட்டு, நீ ஒண்ணும் பயப்படாத, நான் நாட்டுக்கு முதலமைச்சரா இருக்கலாம், ஆனா நீ இந்த கேட்டுக்கு முதலமைச்சரும் நீதான், மந்திரியும் நீதான், பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கடந்து போறாருங்க. கொஞ்ச தூரம் கடந்து போகும்போது அங்க ஒரு மாடு மேய்க்கும் ஒரு சிறுவனை வந்து பாக்குறாருங்க. ஏய் தம்பி இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, நீ ஏன் மாடு மேய்க்கிற, பள்ளிக்கூடம் போகலையா அப்படின்னு கேட்கும்போது, யார் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கேட்ட இந்த அதிகாரி, உனக்கு யாருன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து அதட்டும் போது, அவனை ஏன் நீ திட்டுற, அவனுக்கு நாட்டினுடைய முதலமைச்சரே தெரியலனாக்கா அவனுடைய தப்பு இல்லை, நம்மளுடைய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த அதிகாரியை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாருங்க. நான் உனக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுறேன், நீ வந்து ஸ்கூல் போறியா அப்படின்னு கேக்குறாங்க. யாரு நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலா கேக்குறாங்க. உடனே இவர் வந்து சொல்றாரு, காரில் போகும்போதே ஒரு திட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திறமை யாருக்குன்னா நம்மளுடைய காமராஜருக்கு மட்டும்தாங்க. 300 பேர் இருந்தாக்கா ஒரு தொடக்க பள்ளி, 3000 பேர் இருந்தாக்கா ஒரு ஆரம்ப பள்ளி, 5000 பேர் இருந்தாக்கா ஒரு உயர்நிலை பள்ளி, திறங்கடா பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு திறந்தாருங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா மதிய உணவு திட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. எங்கன்னா எட்டயபுரம். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பாரதியார் பிறந்த ஊரான எட்டயபுரத்தில் வந்து இவர் ஆரம்பிக்கிறாருங்க. அங்க பேசிய கூட்டத்துல ஆசிரியர்களே உங்களை நம்பிதான் இந்த குழந்தைகளை விடுறாங்க, இவங்களுக்கு மதிய ஒருவேளை சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. சோ சொல்லிட்டு இவர் வந்து எடுத்தாவது வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஒரு சொல்லியிருக்காங்க. இது யார் அப்படி சொன்னது? நான் உங்களுக்காக பிச்சை எடுக்கிறேன், நீங்க வந்து பிச்சை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஊர் ஊரா நான் உங்ககிட்ட வரேன், நீங்க எனக்கு பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் 9 ஆண்டு ஆண்டவர், சிறைக்கு போனவர், நல்ல ஒரு அரசியல்வாதி, நல்ல ஒரு தலைவர், இவர் வந்து கேக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இவரை விட பெரிய தலைவர் வேற யாராக இருக்க முடியுங்க? இவர் தான் மிகப்பெரிய சிறந்த தலைவர்னு சொல்லிட்டு என் மனதை தொட்டவர், உங்களுடைய மனதையும் தொட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இவருடைய பிறந்த நாள் இன்று. நன்றி, வணக்கம்.